வணக்கம் சார். இன்றைய கேள்வி, ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ளலாமா?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தை திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய பதிவிற்கு செல்வோம். திருமண பொருத்தம், திருமண வாழ்க்கை இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாகவும் ஜோதிடத்திற்கே ஒரு சவாலாக இருக்கிறது திருமண பொருத்தம் தான். என்ன நம்ம பொருத்தம் பார்த்து 10க்கு 8 பொருத்தம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், ராகு கேது தோஷங்கள், தோஷ சாமியங்கள், தசா சந்திகள் எல்லாத்தையும் பார்த்து பொருத்தம் பார்த்து வைக்கிறோம். இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பொருளாதாரம். பையன் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், 1.5 லட்சம் சம்பாதிச்சாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், ஏன்னா நானே 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், அவன் அதுக்கு கம்மியாக அவன் சம்பாதிக்க கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. மனப்பொருத்தம், பணப்பொருத்தம், சம்பந்திகள், ரெண்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுடைய மனோபாவம் பொருந்தணும், இத்தனை விஷயங்கள் இருக்கு. இதில் இந்த ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி வந்துருச்சு, இவங்க திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் அதிகமாக பிரச்சனையை தர்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தசாபுக்தியில் தான் பிரச்சனை தருது. தசாபுக்தியில் இது பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாறுது. நான் ஒரே நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவர்களுக்கு வரக்கூடிய அந்த தசைகள் ஒரே மாதிரி போயிடுச்சுன்னா அது கருத்து வேறுபாடுகளையும் ஒற்றுமையற்ற வாழ்வையும் கொடுத்துருதுங்கிறது தான் ஜோதிடத்தினுடைய விதி. ஜோதிடர்களோட கருத்தை பார்த்தா ஒரே நட்சத்திரம் ரஜ்ஜு தட்டும், ரஜ்ஜு பொருத்தம் வராது, வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஜோதிடர்களுடைய கருத்தாக இருக்குது. நம்ம இதை பஞ்சாங்கங்களில் பார்க்குறப்ப, இப்போ வாசன் பஞ்சாங்கம், நிறைய பஞ்சாங்கங்களில் பார்க்குறப்போ மாற்று கருத்துக்களை பஞ்சாங்கம் கணிப்பவர்கள் வெளிப்படுத்துகிறாங்க. ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம். ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம், திருவோணம், இந்த 6 நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பண்ணலாம். ஆனால் தசாபுக்தி பார்க்கணும். தசாபுக்தியில் மினிமம் ஒரு வருடமாவது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கணும். ராகு தசை ராகு தசையே நடக்குதுன்னா ராகு தசை ராகு தசை பையனுக்கும், ராகு தசை ராகு தசை பொண்ணுக்கும் இருந்தால் இது சேராது. ராகு தசையில் பையனுக்கு குரு தசை நடந்துட்டு இருக்கணும், பொண்ணுக்கு ராகு தசையில் சனி தசையோ அந்த மாதிரி மாற்றம் இருந்து தசா விலகல் இருந்ததுன்னா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து. ஒரே நட்சத்திரமாக இதெல்லாம் இருந்தால் பண்ணலாம்ங்கிறது இருக்கு. இதில் பிரச்சனைகள் நட்சத்திரங்களால் வருவது அல்ல, தசாபுக்திகளுடைய நிலைகளை உணர்ந்து இணைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே போல் ஆண் நட்சத்திரம், இப்போ மகம் நட்சத்திரம் ஆணோட நட்சத்திரம்னா ஆண் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருக்கணும். பெண்ணு 2வது பாதமாகவோ 3வது பாதமாகவோ வரப்ப பரவாயில்ல, கொஞ்சம் இதில் மாற்றங்கள் வரும். இதில் முக்கியமாக ரஜ்ஜு வந்து ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பொருந்தி வராது. இவற்றையெல்லாம் நன்கு கவனித்து ஆலோசிக்க வேண்டும். இதில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் திருமண பொருத்தம்ங்கிற விஷயத்துக்காகவே உருவாக்கும். திருமண பொருத்தம் ரொம்ப முக்கியமாக அக்யூரேட்டாக பார்க்கக்கூடியதாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் இருக்குது. மேச லக்னம் அட்சய லக்னம் அந்த பொண்ணுக்கு வயதோட்டம், ஏன்னா பிறந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறீங்களா, இப்போ இருக்கிற 21 வயசு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறீங்களா, இதுதான் கேள்வி. பிறந்த குழந்தைன்னா பிறப்பு லக்னத்தை வச்சுக்கிறோம். இன்னைக்கு 23 வயசு 21 வயசு பொண்ணுக்குங்கிறப்ப அந்த அவளுடைய வயது சார்ந்த லக்னம் எப்படி இருக்குது. அதே போல் ஆணுக்கு ஒரு 25 வயசாச்சு, அவன் அந்த வயதுக்கு அவனோட லக்னத்துக்கு அமைப்பு பொருத்தங்கள் எப்படி வருது. இவர்களுடைய அச்சய ராசி நிலைகள், அச்சய ராசிங்கிறது நம்மளுடைய தசாபுக்தியை வைத்து கணக்கிடுவது. இந்த ராசியோட நிலைகள் மனப்பொருத்தம் எப்படி இருக்கு, உடல் பொருத்தம் இவர்களுக்கு எப்படி இருக்கு, தாம்பத்திய பொருத்தம் எப்படி இருக்கு, அந்யோன்ய பொருத்தம் அந்யோன்யம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு வருடம் வருடமாக கணக்கெடுத்து ஒவ்வொரு வருஷமும் இவர்களுடைய அந்யோன்யம் எப்படி இருக்கு, இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து சிறப்பானதொரு வாழ்க்கை அமைக்க ALP இந்த திருமண பொருத்தம்ங்கிற விஷயத்துக்கு கண்டிப்பாக நீங்களே பார்த்துக்கிற அளவாக மென்பொருள்களையெல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த மென்பொருளை வச்சுன்னா அம்மா அப்பாவே பார்த்துடலாம் எந்த வருஷத்துக்கு எப்படி இருக்குன்னு. அப்போ ஏக நட்சத்திரம் செய்யலாம்னா செய்யலாம். ஆனால் இந்த தசாபுக்திகளினுடைய நிலை, இந்த பிறந்த நட்சத்திர பாதங்களை சார்ந்து இருக்கக்கூடிய கணக்கீடுகளை சரியாக எடுத்து இன்றைய வயதோட்டம் இவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்து செய்யறப்போ அந்த வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். என்ன பார்த்தாலுமே இந்த வயதோட்ட லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதையும் கருத்தில் கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து செய்யும் பொழுது இந்த ஏக நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் அமைந்தாலும் அவர்கள் அச்சய ராசி அவர்களுக்கு மாற்றமாக அச்சய ராசியினுடைய நல்லா இருந்துருச்சுன்னா இந்த ஏக நட்சத்திர பொருத்தத்தில் கூட திருமணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.